ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ Karate muniyappan Swamy ஜோதிட நேர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் Karate muniyappan சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். 2023 முதல் 2025 ஏப்ரல் மாதம் வரை கேது பகவானின் பயிற்சி பலன்கள். கேது பகவான் பார்த்தீங்கன்னாக்கா பயிற்சி பலன் கால அளவு பார்த்தீங்கன்னா 1.5 ஆண்டு கால அளவுங்க. ஓகேங்களா? அப்போ ஒரு வருடம் 6 மாதம் வரை அவரோட கால அளவு பார்த்தீங்கன்னா, கேது பகவான் எப்பொழுது பயிற்சி ஆகிறார் என்று கேட்டோம்னாக்கா, ஐப்பசி மாதம் 13ஆம் தேதி, ஆங்கில வருடம் 30ஆம் தேதி 10வது மாதம் 2023 திங்கட்கிழமை மாலை 4:40 மணி அளவில் கேது பகவான் துலாம் ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு பயிற்சி ஆகிறார். கேது பகவான் பார்வை பார்த்தீங்கன்னாக்கா 3ஆம் பார்வை 11ஆம் பார்வையாகும். கேது பகவான் பார்த்தீங்கன்னா உயிருள்ள காரணியை பிரித்து விடுவார், உயிரற்ற காரணிகள் முடக்கி விடுவார். ஓகேங்களா? தாயார் வழி தோஷத்தையும் சுட்டி காட்டுவார். ஓகேங்களா? அதுபோல் பார்த்தீங்கன்னாக்கா புத்திர தோஷம், நாகதோஷம், முன்னோர்கள் தோஷம், தாய் வழி தோஷம், காலசர்ப்ப தோஷம் சுட்டி காட்டுவார். அதனால தான் இவரை வந்து பார்த்தீங்கன்னா மோட்சக்காரகன், ஞானக்காரகன் என்பார்கள். எதுலேயும் எந்த ஒரு விஷயத்திலும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கஷ்டத்தை ஏற்படுத்தி அதுக்கு உண்டான பாயிண்டப்பெல்லாம் நம்மளை வழி நடத்தி அதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு ஞானத்தை கொடுத்து, மோட்சத்தை கொடுத்து ஞானத்தை கொடுப்பாருங்க. ஓகேங்களா? நம்மளை கடைசி நம்ம உயிரை கொண்டு போய் இந்த ஆத்மாவை கொண்டு போய் நம்மளை வந்து சேர்த்துறது யாருன்னு கேட்டாக்கா நம்ம ஆத்மாவுக்கு சொந்தக்காரன் பார்த்தீங்கன்னா இந்த ஞானக்காரனாகி மோட்சக்காரனாகி கேது பகவான் தாங்க. இவரின் பார்வையானது பார்த்தீங்கன்னாக்கா 3ஆம் பார்வை 11ஆம் பார்வைன்னு ஆல்ரெடி நம்ம சொல்லியாச்சு. இவரோட பார்த்தீங்கன்னாக்கா இவரோட செயல்பாடு இது ஓகே. ஆனால் இவரோட தன்மைகள், நன்மைகள், இவரோட என்ன நம்மளுக்கு கிடைக்கும் கேது பகவான் மூலியமாக கேட்டோம்னாக்கா நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா தியானம் பண்ணக்கூடிய தன்மை கொடுப்பார், தன்மையை உணரச் செய்வார். நம்ம யாருன்னு நம்ம பார்த்தீங்கன்னாக்கா ஆத்ம திருப்தியை நம்ம தியானம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம உயிர் புள்ளியில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம யாருங்கிறத நம்மளை காட்டக்கூடிய ஒரு நபராக இருப்பார் கேது பகவான். ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா தொழில்காரத்தை தொட போனாக்கா ஒரு பூஜா ஸ்டோரு, ஒரு மூலிகை பொருட்கள், ஒரு ஆயுர்வேதம், சித்த மருத்துவம், சித்தர்கள் வழிபாடு, கலப்படமே இல்லாத இயற்கை பொருள்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கேது பகவான் தாங்க. இன்னும் யாரும் அறியப்படாத ஒரு மூலிகை இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கேது பகவானால தாங்க அறிய முடியும். அவரோட ஞானமும் அவரோட ஆற்றலும் அவரோட சக்தியும் அனுகிரகம் இருந்தால் மட்டும்தான் யாருக்கும் புறப்படாத ஒரு சித்தரோட நம்மளுக்கு அனுகிரகமும் ஒரு அறியப்படாத ஒரு மூலிகையும், ஓகேங்களா, அந்த வேர்களும் அதுக்கு உண்டான ஒரு மூலிகை தன்மைகளும் நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பினை கேது பகவான் மட்டும்தான் அந்த அமைப்பு கொடுப்பாருங்க. அதே மாதிரி ஒருத்தர் அருள்வாக்கு சொல்கிறோம் அப்படின்னாக்கா அது கேது பகவானோட அனுகிரகம் இல்லாமல் ஒருத்தர் அருள்வாக்கு சொல்ல முடியாது. அவனோட முன்கருமா அவன் யார் என்ன ஏது ஸ்கேன் எடுத்து பார்த்து ஒரு பலன் சொல்லக்கூடிய அளவுக்கு கேது பகவானுடைய ஒரு ஆற்றலும் அவர் அனுகிரகம் இருந்தால் மட்டும்தான் இதை சொல்ல முடியும். பார்த்தீங்கன்னாக்கா இயற்கை வளம் எல்லாமே வந்து கேது பகவான் சொல்லியாச்சு. அதில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த நூல் சம்மந்தப்பட்டது, பஞ்சு சம்மந்தப்பட்டது, ஓகேங்களா, இது எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு கேது பகவானுக்கு உண்டான ஒரு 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 வழிமுறைங்க. அதே ஒரு பாரம்பரியம், அதே பாரம்பரியம் வந்து ஒரு வைத்தியம் பண்ணுறது, பாரம்பரிய மூலிகை வைத்தியசாலை நடத்துறது, ஓகேங்களா? இது எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கேது பகவானோட ஒரு தன்மை தாங்க. கேது பகவான் பார்த்தீங்கன்னா இனவிட்டு இனம் திருமணம், இனவிட்டு இனம் ஒரு பழக்க வழக்கம், ஒரு அந்நிய உன்னியத்தை அதிகப்படுத்துவாருங்க. கேது பகவான் தன்மையை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கோச்சாரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ கேது பகவான் துலாம் ராசிலேருந்து கன்னி ராசிக்கு வந்து பயணிக்கிறார் இல்லைங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டோம்னாக்கா ஒரு மேச ராசின்னு வச்சுக்கோங்க. அப்போ மேச ராசிக்காரருக்கு பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் ராசிக்கு 6இல் கேது பயணிக்கிறார், அதுக்கு என்ன பலன்? இப்படி பாவக ரீதியாக பலனை பார்க்கக்கூடியதான் இந்த பதிவோட விளக்கத்தோட வீடியோங்க. அது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னாக்கா கேது பகவான் ஒரு நிழல் கிரகம் இல்லைங்களா? அப்போ கேது பகவான் பார்த்தீங்கன்னாக்கா உச்ச வீடு நீச்ச வீடு குறிப்பிட்டு இருக்காங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா சொந்தமாக வீடு அவங்களுக்கு எதுவும் கொடுக்கப்படலைங்க, ஓகேங்களா? ரைட். இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போகலாங்க, அதெல்லாம் பார்த்துட்டு டைம் பத்தாது, வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். சிம்ம லக்கண சிம்மராசி நேர்களே, உங்களுக்கு கேது பகவான் கோச்சாரத்தில் உங்கள் லக்கண பாவத்துக்கு 2ஆம் இடத்தில் கண்ணில் போவதால் ரெண்டாம் மேடம் இடங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு வந்து குடும்பஸ்தானம் இல்லைங்களா? தன்னுடைய செயல்திறன் ஸ்தானம் இல்லைங்களா? அப்போ அதில் கேது போனால் முடக்கடி தானே பண்ணுவார் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? நம்ம முடக்கடி பண்ணுவார், குடும்பத்தை குழப்பத்தை உண்டு போனால் அனைத்துல பற்றற்ற நிலையை கொடுப்பார், அதெல்லாம் சொல்லுவாங்க இல்லைங்களா? அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, நீங்கள் குடும்பத்தோடு பார்த்தீங்கன்னாக்கா அதாவது விநாயகர் கோயில் உள்ள யானைக்கு நம்ம கயிறு வாங்கி கொடுக்கறது கழுத்துக்கு, ஓகேங்களா? அல்லது பார்த்தீங்கன்னா சிவன் கோயில் உள்ள சிவன் கோயில் மொத்தத்தில் ஆலயத்தில் உள்ள ஒரு விநாயகர் நம்ம யானைக்கு பார்த்தீங்கன்னா நாம் வந்து நம்ம கயிறு வாங்கி கொடுக்கறது கழுத்துக்கு, ஓகேங்களா? அது கழுத்தோடு சேர்த்து வந்து மணி கொஞ்சம் வாங்கி கொடுத்தோம்னாக்கா நம்மளுக்கு ஒன்று பார்த்தீங்கன்னா குடும்பத்தோட கூட பண்ணி குடும்ப அர்ச்சனை அந்த கோயிலில் பண்ணணுங்க, ஓகேங்களா? பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு ஒரு நிவர்த்தி கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா யானையோட சாணம் இருக்குது பார்த்தீங்களா? அந்த சாணத்தை வந்து பார்த்தீங்கன்னா நிழலில் உதிர்த்தி காய வச்சு நம்ம பால் சாம்பிராணி மற்ற மூலிகைலாம் போட்டு நம்ம குடும்பத்தில் அனைவரும் பார்த்தீங்கன்னா தலைமுடிக்கெல்லாம் காட்டிக்கணும், ஓகேங்களா? தலைமுடிக்கெல்லாம் காட்டிக்கணும். தலைமுடி காட்டி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம குடும்பத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த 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 சாம்பிராணி நடு வீடு மையப்புள்ளியில் தொங்க விட்டு தினம் அந்த ஊதுபத்தி காட்டிட்டு வரணும். காட்டிட்டு வந்தால் பார்த்தீங்கன்னாக்கா கேது பகவான் எந்த முயற்சியும் தடை பண்ண மாட்டார், குடும்பத்தை கொலை பண்ண மாட்டார், எந்த முறையும் பண்ண மாட்டார். செஞ்சு பாருங்கள், சிறப்பாக இருக்கும், ஓகேங்களா? ரைட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா 3க்கு ஒரு 12ல் போயிட்டுருக்கார், ஓகேங்களா? உங்கள் மூணாவது பாகத்துக்கு 12ல் போயிட்டுருக்கார், ஓகேங்களா? அப்போ மூணாவது பாகத்துக்கு 12ல் போகிறாரு அப்படின்னாக்கா நம்மளுடைய வீரியத்தையும் நம்மளோட பயணத்தையும் முடக்குவார் அப்படின்னு கேட்டோம்னாக்கா அப்படி இல்லைங்க. முயற்சியை முடக்கடி பண்ணுவாருன்னா அப்படி கிடையாதுங்க. அந்த மாதிரி இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா கடை வீதியில் உள்ள அருகே அந்த கடை வீதியை உள்ள இருக்கிறப்ப அதை அங்கே சுற்றில் உள்ள ஒரு ஆலய ஒரு கும்பாபிஷேகம் நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. அந்த கும்பாபிஷேகத்துக்கு போய் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் வந்து சின்ன ஒரு சொம்பு கலசம் அந்த மாதிரி வாங்கி கொடுத்துட்டு வர்றது, ஓகேங்களா? அந்த மாதிரி வாங்கி கொடுத்துட்டு வரும்போது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பெருசாக ஒன்றும் அதுக்கு எதுவும் பாதிக்க மாட்டாருங்க, ஓகேங்களா? இல்லை ஒரு மூலிகை சம்மந்தப்பட்ட பொருள் 48 மூலிகை 108 மூலிகை இருக்குது இல்லைங்களா? அந்த மாதிரி வாங்கி மூலிகை சாம்பிராணி வாங்கி கொடுத்துட்டு வர்றது.
இந்த மாதிரி பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா அங்கே கடை வீதியில் உள்ள எப்படி பார்த்தா ராகு விநாயகர் எப்படி வச்சுருப்பாங்க, ஓகேங்களா? கடை வீதி கண்டிப்பாக இருக்கும். ஓகேங்களா? அந்த மாதிரி இருக்கிற ராகு விநாயகர் வந்து ராகு யமகண்ட நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் அவருக்கு தீபம் போட்டு நீங்கள் வந்து போனீங்கன்னா உங்களது உங்கள் முயற்சிகள், உங்களது இளைய சகோதர சகோதரிகளோட தொடர்பு, மாமனாரோட தொடர்பு அனைத்துமே உங்களுக்கு வீரியம் எல்லாம் அனைத்தும் உங்களுக்கு சிறப்பாக இருக்குங்க. ஓகேங்களா? உங்களுக்கு தூரத்து பயணம் அனைத்தும் சிறப்பாக இருக்கும் உங்களுக்கு. ஓகேங்களா? ரைட். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா 4க்கு 11 போகிறார். ஓகேங்களா? அப்போ 4ல் 11 போகிறாருன்னா இந்த மாதிரி போகும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளோட வீடாக இருக்கட்டும், வண்டியாக இருக்கட்டும், வாசலாக இருக்கட்டும், நம்ம தாயாராக இருக்கட்டும், நம்மளோட உடம்பாக இருக்கட்டும். ஓகேங்களா? இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஏரி குளம் குட்டை கிணறு ஆறு இருக்குது பார்த்தீங்களா? அந்த ஏரி குளம் குட்டை கிணறு ஆறு இருக்கிற பக்கமாக பார்த்தீங்கன்னா அது விநாயகர் இருப்பார். அங்கே கிணறு இருந்துன்னு வச்சுக்கோங்க, அந்த கிணறு சேர்ந்ததுக்கு கயிறு வாங்கி கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? அப்படி கயிறு வாங்கி கொடுத்து வரும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு சிறப்பாக இருக்கும். இல்லை அந்த மாதிரி இருக்கிறதுல நம்ம கிணத்து கயிறு வாங்கி கொடுக்கணும். அப்படி எதுவுமே அங்கே இல்லைங்க அப்படின்னா ஏரி குளம் குட்டை கிணறு ஆறு அந்த மாதிரி இருக்கிற ராகு விநாயகர் இடத்துலையும் சரி, சித்திரை கோயிலும் சரி, முருகர் ஆலயமாக இருந்தாலும் சரி, அங்கே கயிறு வாங்கி உங்கள் கையில் கட்டிக்கிங்க. ஓகேங்களா? உங்கள் கயிறு வாங்கி கட்டுங்க, வண்டியில் ஒரு கயிறு கட்டுங்க, அம்மாவுக்கு ஒரு கயிறு கட்டுங்க, வீட்டில் வந்து பொதுவாக ஒரு கயிறு கட்டி விடுங்க. கட்டி விடும் போது பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட சுகபோகம் கெடாது. அனைத்தும் பார்த்தீங்கன்னா வீடு வண்டி வாசல் தாய் மூலியமாக உங்கள் மூலியமாக நல்ல லாபம் பெறுவீங்க. ஓகேங்களா? வழின்னா வந்து உதவுவாங்க. ஓகேங்களா? உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். செஞ்சு பாருங்கள், சிறப்பாக இருக்கும். ரைட். ஓகேங்களா? அது உயர்கல்வியாக இருக்கட்டும், அவங்க நல்லா இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா கால்நடை வளர்ப்பு எல்லாம் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், சிறப்பாக இருக்கும். கால்நடை இருக்குதுன்னா அதுக்கு ஒரு கயிறு கட்டி விடுங்க, நல்லாயிருக்கும், அருமையாக இருக்கும். ஓகேங்களா? Right, okay. அதே மாதிரி ஒரு போர் போட்டிருக்கிறீங்க, அந்த போருக்கு ஒரு கயிறு கட்டி விடுங்க. ஓகேங்களா? அது தோசை இருக்காது, நல்லா சிறப்பாக இருக்கும். ரைட். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா 5க்கு 10ஆம் இடத்துல இருக்கார். ஓகேங்களா? அப்போ 5க்கு 10ஆம் இடத்துல இருக்கிறாருனாக்கா அப்போ நம்ம குழந்தையோட படிப்பில் அதில் அப்படிலாம் கிடையாதுங்க. அப்போ 5க்கு 10ல் இருக்கிறாருனாக்கா அப்போ நம்மளுக்கு அதாவது நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மூலிகை சாம்பிராணி, ஒரு 48 மூலிகை, 108 மூலிகை, மூலிகை எண்ணெய் இந்த மாதிரி வாங்கி கொடுக்குறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி டைமில் வந்து நம்மளுக்கு காசு இருக்கப்பட்டவங்களா இருந்தோம்னா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளுக்கு அந்த விநாயகர் மட்டும் தான் இருக்கிறாரு குலதெய்வம் கோயிலில், ராகு இதெல்லாங்கிறவங்களுக்கு ராகு நீ வாங்கி வைக்கலாம் அந்த இடத்துல. ஓகேங்களா? இல்லை எல்லாமே இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் குலதெய்வம் கோயிலில் பூஜை பண்ணி அந்த விநாயகருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மணி வாங்கி வச்சு மணிக்கு ஒரு கயிறு, புது கயிறு ஒன்று வாங்கி விட்டுட்டு வந்தீங்கன்னாவே அது உங்கள் குழந்தைங்க கையில் செய்ய வச்சிங்கனாவே உங்கள் குழந்தைங்க படுப்பு கிடையாது. அதே மாதிரி ஜோதிடம், மாந்திரிகம் இந்த மாதிரி தொடர்பில் இருக்கணும் சரி, கலைத்துறை அரசியல் தொடர்பில் இருக்கணும் சரி, அதே அதில் பேரு புகழ் பட்டம் இது அனைத்து சிறப்பாக இருக்கும். குழந்தைங்க பேரு புகழ் பட்டப்படி படிக்கிறாங்க, உயர்கல்வி படிக்கிறாங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு ஒரு சிறப்பாக ஒரு அம்சத்தை கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ வந்து மனைவி வழி பாரம்பரிய சொத்து இது எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா வரக்கூடிய பூர்வீக சொத்து பிரச்சனை, பூர்வீகத்தில் உள்ள பிரச்சனை அனைத்தும் உங்களுக்கு நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு வழிமுறை உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? சரி, ரைட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா 6க்கு 9ல் போயிட்டு இருக்காரு. அப்போ இந்த மாதிரி 6க்கு ஒரு 9ல் போயிட்டு இருக்காரு அப்படின்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்ம இன்னாத ஒரு ஆன்மீக பணி செஞ்சாலும் எது செஞ்சாலும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 4 ஆளுங்களை போட்டு அந்த ஆளுங்களை ஒரு சம்பளம் கொடுக்குற மாதிரி இருக்கணும். இல்லை நம்ம வந்து ஒரு நம்ம இல்லைங்க அந்த அளவுக்கு அப்படி இல்லைங்க அப்படின்னா நம்ம வந்து என்ன பண்ணுங்க, நம்ம கடனை வாங்கியே செய்கிற மாதிரி இருக்கணும். ஓகேங்களா? அப்போ அந்த மாதிரி இருக்கணும். அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஒரு சிறப்பு அம்சம் கொடுப்பாங்க.
இந்த மாதிரி நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம மெயினாக பார்த்தீங்கன்னாக்கா நம்ம அப்பா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தாய் மாமனுக்கோ இல்லை வளர்ப்பு தாய்க்கோ, வளர்ப்பு தாய் சின்னம்மா வச்சுக்கிங்களேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா அது நம்ம தாய் மாமனுக்கோ நம்ம வேலையாட்களுக்கோ இவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ ஒரு ஹெல்ப் பண்ணிக்கிட்டே இருக்கணுங்க. ஓகேங்களா? அப்போ வந்து ஹெல்ப் பண்ணலாம், ஆனால் யாருக்கும் ஜாமீன் போடக்கூடாது. அது மாதிரி போட்டாக்க நம்ம தந்தையாருக்கு நல்லா இருக்கும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு கடன் பிரச்சனை, அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு தூரத்து பயணம், ஆன்மீக பயணம், இந்த மாதிரி ஆன்மீக பயணம் செய்யும்போது பார்த்தீங்கன்னா ஒரு கடன் பிரச்சனை இதெல்லாம் பெருசாக உங்களுக்கு பாதிக்காதுங்க. அப்படி இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அப்படி காலப்போக்கில் அப்படி ரிலீஃப் ஆகிடும். ஓகேங்களா? ஒரு பங்காளி தொந்தரவு எது இருந்தாலும் உங்களுக்கு ரிலீஃப் ஆகிடும். ஒரு நோய் நொடி இருந்தாலும் உங்களுக்கு ரிலீஃப் ஆகிடும். எல்லாமே சித்த மருத்துவம், இந்த மூலிகை சம்மந்தப்பட்டது இந்த மாதிரி பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு சிறப்பான ஒரு அம்சத்தை கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா சேரும் சகதியும் கொண்ட இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு விநாயகர் ஆலயம், ஒரு ஒரு முருகர் ஆலயம், இந்த மாதிரி இருக்கிற ஆலயத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் அங்கே கிணறு இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து கிணத்துக்கு அதை கயிறு சேர்ந்து கயிறு வாங்கி கொடுக்கலாம். இல்லை அங்கே சாமி கயிறு வாங்கி நீங்கள் கட்டிக்கலாம். ஓகேங்களா? அந்த மாதிரி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பு நல்லா ஒரு அம்சம் கொடுப்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 8க்கு 7 இருக்கார். ஓகேங்களா? அப்போ 8ஆம் இடத்துக்கு 7 இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்மளுக்கு திருமண தடையாக கூட்டு தொழில் இதெல்லாம் தடங்களான்னு எதிர்பார்க்கலாம். ஓகேங்களா? அந்த மாதிரி ஆகும் பட்சத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நாம் என்ன பண்ணணும்? ஓகேங்களா? நாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ராகு அதை நினச்சி, ஓகேங்களா, ஒரு கலசை வச்சு வழிபடணுங்க. ஓகேங்களா? அப்போ ராகு வழிபட்டு கலசை வச்சு வழிபடும் போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த கலசத்தை நம்ம எங்கே போய் விட்டு கொண்டு ஊற்றணுங்க? அதாவதுங்க அந்த ராகு டைமில் பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் செவ்வாய்க்கிழமை ராகு யமகண்ட நேரத்தில். ஓகேங்களா? அந்த மாதிரி டைமில் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் கொண்டு போய் வந்து விநாயகருக்கு ஊற்றணும். விநாயகர் ராகு பகவானுக்கு அந்த கலச தண்ணி ஊற்றிடணும். ஓகேங்களா? அதாவது ஊற்றிட்டு வந்தீங்கன்னாவே உங்களுக்கு திருமண தடை இருக்காது, கூட்டுத்தொழில் பிரச்சனை இருக்காது. சமூகத்தில் அதாவது பார்த்தீங்கன்னா அந்த சீட்டு கம்பெனியாக இருக்கட்டும், மாத சீட்டாக இருக்கட்டும், வியாபாரமாக இருக்கட்டும், தொழில் எந்த வகையாக தொழில் எந்த மாதிரி பிஸ்னஸாக இருந்தாலும் சரிங்க, உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இதை செஞ்சு பாருங்கள், அவங்களுக்கு தோசை இது பாதிக்காது. 100% சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு திடீர்னு ஒரு மாற்றம், திடீர்னு ஒரு முன்னேற்றமும் கிடைக்கிறது பாயிண்ட் கிடைக்கும். ஓகேங்களா? ரைட்டு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னாக்கா 8க்கு 7 இருக்கார். ஓகேங்களா? அப்போ 8ல் 7 இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி இருக்கும்போது எப்படின்னாக்கா இதை வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது அப்படி தான். இதை வந்து அது உங்கள் மொதல் சொன்ன 7க்கு 8 இருக்கும்போது அதே தான், 8ல் 7 இருக்கும்போது அதே தான். ஆனால் பாயிண்ட் இது என்ன மாறுனாக்கா அது உங்கள் மனைவி செய்யலாம், இது வந்து உங்கள் கூட்டாளி செய்யணும். இது பார்த்தீங்கன்னா இதே மாதிரி கலசம் பார்த்தீங்கன்னாக்கா அதை பார்த்தீங்கன்னா இந்த கலசம் அதே மாதிரி கலசம் வச்சு, ஓகேங்களா, ராகு விநாயகர் கலசம் வச்சு ஆத்தங்கரை ஓடுற தண்ணி இல்லை கடலோரம் இந்த மாதிரி பகுதியில் உள்ள ராகு விநாயகர் முருகர் ஆலயத்தில், ஓகேங்களா, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கோபுரம் உள்ள ஆலயத்தில் ஒரு சித்திரங்கள் பீடம், சித்திரங்கள் கோயில் இந்த மாதிரி இருக்குதுனாக்கா அங்கே கொண்டு போய் நீங்கள் இந்த தண்ணீர் நீங்கள் கலசத்தை தண்ணி ஊற்றிட்டு வந்தீங்கன்னாக்கா, ஓகேங்களா, இல்லைங்க அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லைங்க அப்படின்னா நான் சொன்னதெல்லாம் ஏதோ உங்களுக்கு அமையும். ஒரு ராகு விநாயகர் கூட குளத்துக்கார ஆற்று இறக்க மாட்டார். ஓகேங்களா? அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கோபுரம் உள்ள ஆலயத்தை அருகாமையில் உள்ள கோயிலாக இருந்தால் சிறப்பாக இருக்குங்க. ஓகேங்களா? மொத்தத்தில் ஓடுற ஆறாக இருக்கணும், இல்லை கடலாக இருக்கணும். ஓகேங்களா? தண்ணி தேங்கி நிற்கிற தண்ணியாக இருந்ததுன்னா அந்த இடத்துல விநாயகர் பெருசாக உங்களுக்கு பேசிக்க நம்மளுக்கு ஒத்து வராதுங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி இல்லை பசு மாடுகள் நிறைஞ்சிருக்கணும். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ராகு விநாயகர் முருகர் இருக்கணும். அந்த மாதிரி இருக்கிற ஆலயத்தை நீங்கள் ஊற்றுனீங்கனாக்கா அதுவும் பார்த்தீங்கன்னா உங்கள் கூட்டாளிங்க கையால் அல்லது உங்கள் மனைவி கையால், ஓகேங்களா, அதாவது துணைவர் கையால், பொதுவாக ஆண் பெண்ணாக இருக்கட்டும் துணைவர் கையால் இந்த மாதிரி செய்யும்போது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஊர் விட்டு ஊர் பயணம், திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம், திடீர்னு நல்ல ஒரு மாற்றம், திடீர்னு ஒரு முன்னேற்றம் அனைத்து கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பார். நல்ல ஞானத்தையும் மோட்சத்தையும் சிறப்பாக கொடுப்பார். ஓகேங்களா? ரைட், ஓகே. திடீர்னு இழப்பையோ பெருசாக இது கொடுக்க மாட்டார். ஓகேங்களா? ரைட்டு. அப்போ 9க்கு அவர் 6ல் இருக்கார். அப்போ 9க்கு அவர் 6ல் இருக்கார் அப்படிங்கிற பட்சத்தை பார்த்தீங்கன்னாக்கா இந்த காலகட்டங்களில் நாம் வந்து அதாவது இந்த நோய் நொடி பட்டவங்க, இந்த ஊனமுற்றவங்க, இந்த வயதில் ரொம்ப மூதாட்டிங்க இருக்கிறாங்க பார்த்தீங்களா, வயதில் அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், அந்த மூதாட்டிங்க பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நோய் நொடிக்கு மருந்து மாத்திரை வாங்கி கொடுக்குறது. ஓகேங்களா? அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முடி காணிக்கை கொடுக்க ஒரு கோயிலுக்கு நேர்ந்துருக்கிறாங்கன்னா அந்த முடி காணிக்கு உண்டான செலவு நம்ம பண்ணுறது. ஓகேங்களா? அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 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 காசிக்கு இந்த மாதிரி ஏதோ போகக்கூடிய பெரிய பட்டாலும் அனுப்பி வைக்கிறது, இல்லை கோயில் குளத்துக்கு நம்ம அது உண்டான ஒரு செலவு பண்ணி அனுப்பி வைக்கிறது, நாமளும் கூப்பிட்டு போகிறது, இல்லை கோயில் பிரசாதத்தை கொண்டு அவங்கள்ட்ட கொடுத்து அவங்கள திண்ணீர் இட்டு வச்சு அந்த உணவுகளை சாப்பிட வைக்கிறது. இந்த மாதிரிலாம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் தந்தையாருக்கு சிறப்பாக இருக்கும். வரக்கூடிய பிரச்சனை எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் தள்ளி போயிடும். அதாவது பார்த்தீங்கன்னா நோயாக இருக்கட்டும், கடனாக இருக்கட்டும், பிரச்சனையாக இருக்கட்டும், பங்காளி பிரச்சனையாக இருக்கட்டும், எதாக இருந்தாலும் உங்களுக்கு தள்ளி போயிடும். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா 10க்கு அவர் 5ல் இருக்கார். ஓகேங்களா? அப்போ 10க்கு 5ல் இருக்கார் அப்படின்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்களில் அதாவது குலதெய்வம் கோயில் உள்ள ராகதி விநாயகருக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாம் வந்து ராகுல் யமகண்ட நேரத்தில் ஒரு பூஜை பண்ணி ஒரு பரிகாரம் பண்ணி கொண்டாந்து நம்ம தொழில் ஸ்தாபனத்தை வந்து நம்ம வந்து அந்த தீர்த்தத்தை தெளித்தாலோ இல்லை அந்த தீபத்தை வச்சு நம்ம அவரை தீபம் போட்டாலோ நம்மளுக்கு பார்த்தீங்கன்னாக்கா சிறப்பாக தொழில் நல்லாயிருக்கும். படிக்கிறவங்க பேர் போல் பட்டப்படிப்பு நல்லா படிப்பாங்க. குழந்தைகளுக்கு நல்லா சிறப்பாக இருக்கும். தொழில் நல்லா சிறந்து வழங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. இந்த மாதிரி அமைப்பு இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா ராகுகதி விநாயகர் இல்லை விநாயகர் படம், ஒரு யானை படம் இல்லை விநாயகர் படம், ராகுகதி விநாயகர் படம் வந்து குழந்தைங்களுக்கு வந்து தானம் கொடுங்க. ஓகேங்களா? அப்படி தானம் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இல்லை அந்த படத்தை வந்து நீங்கள் மாட்டி வைக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா குழந்தை படத்தோட ஏடு பண்ணி நீங்கள் நாமினேஷன் பண்ணி மாட்டணும். அப்படி மாட்டும் போது பார்த்தீங்கன்னா தொழில் வளர்ச்சி சூப்பராக இருக்குங்க. ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா 11க்கு 4 இருக்கார். ஓகேங்களா? அப்போ 11க்கு 4 இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அது அது என்ன தன்மை கொடுக்கும் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னாக்கா வீடு வண்டி வாகனமாக இருக்கட்டும், தாயாக இருக்கட்டும், நம்ம உடலாக இருக்கட்டும். ஓகேங்களா? இது எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அதாவது உங்கள் வீட்டிலிருந்து பார்த்தீங்கன்னாக்கா தெற்கு அதாவது மேற்கு திசையாக திசையில் இருக்கிற ஒரு முருகர் ஆலயத்திலேயோ இல்லை ஒரு ராகு விநாயகர் ஆலயத்திலேயோ ஒரு கோபுரமுள்ள ஒரு ஆலயத்திலேயோ நான் வந்து ராகு விநாயகர்களை தரிசனம் பண்ணிட்டு வந்து நாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாம் எந்த அளவுக்கு தரிசனம் பண்ணிட்டு நம்ம பயணிக்கிறோமோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம லாபங்கள் நல்லாயிருக்கும். இளைய மூத்த சகோதர சகோதரி நண்பர்களோட அமைப்பு அனைத்தும் உங்களுக்கு சிறப்படுங்க. ஓகேங்களா? அடுத்து பார்த்து 12க்கு 3ஆம் இடத்துல இருக்கார். ஓகேங்களா? அப்போ 12க்கு 3ஆம் இடத்துல இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு சிறு சிறு பயணத்தை சிறு சிறு முடக்கடி கொடுத்துட்டு இருப்பார். வீண் விரயத்தை வீண் செலவுகள் கொடுப்பான்னு சொல்லலாம். ஓகேங்களா? அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா ஆற்றங்கரையில் உள்ள, ஓகேங்களா, உங்கள் அதாவது உங்கள் வீட்டிலேருந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா வடக்கு திசையில் உள்ள ஆற்றங்கரை, ஓகேங்களா? வடக்கு திசையில் அல்ல, ஆற்றங்கரை போய் வடக்கு திசை, ஓகேங்களா? அந்த வடக்கு திசையில் உள்ள ஒரு ராகுகேது விநாயகருக்கோ, ஓகே, ஒரு முருகர் ஆலயத்துக்கோ, ஒரு சிவன் ஆலயத்துக்கோ, ஒரு அம்பாள் ஆலயத்துக்கோ, ஓகேங்களா, நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அதாவது பார்த்தீங்கன்னாக்கா ராகு யமகண்ட நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பால் அபிஷேகம் பண்ணுறது, இல்லை அந்த இடத்துல ஒரு தீபம் போய் போடுறது, போட்டு வந்தாவே உங்களுக்கு வீண் விரயம் செலவு எந்த பிரச்சனையும் வராதுங்க. சிறப்புடன் வாழ்வீங்க, அமோகமாக இருப்பீங்க, பயணிச்சு பாரு சிறப்புடன் வாழ்வீங்க. சரி நேர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் நான் நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க, சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே மூலியமாக சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்க எல்லாமே இருக்கும். எந்த ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஸ்டமர் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஸ்டமர் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பாத்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர் பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பா பாப்பாருங்க. நேர்முகமா பாக்குறாங்க, ஆன்லைன் மூலியமா பாக்குறாங்க. நீங்க யாரு என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க, ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில சிறப்பாக உங்களுக்கு சோழி பிரசன்னம் பார்த்து அருமையா சொல்லுவாருங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதில் பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள்வாக்குங்க அது, ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க. எந்த ஒரு காரியமா இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க. சரி நேர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது எஸ் பாலு ஜெயவேல், MA astro. நன்றி, வணக்கம்.